வணக்கம் பிரியமான நண்பர்களே, இன்று நாம் குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை காலகட்டத்தில் கன்னி ராசிக்கு என்னென்ன நல்ல மாற்றங்கள் காத்திருக்கின்றன என்பதை பற்றி விரிவாக பேசப்போகிறோம். குரு பகவான் பத்தாவது இடத்தில் பயணம் செய்யும் இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்க உதவும். கன்னி ராசி பிறந்தவர்களின் குணாதிசயங்கள், அவர்களின் மென்மை, அழகு மற்றும் நேர்மை ஆகியவற்றை முன்னிறுத்தி இந்த குரு பெயர்ச்சி உங்கள் வாழ்வில் எப்படி ஒரு புதிய வெளிச்சத்தை கொண்டு வரும் என்பதை இந்த வீடியோவில் காணலாம். கன்னி ராசி பிறந்தவர்கள் மிகவும் நேர்மையானவர்கள், அழகான மனதுடையவர்கள் மற்றும் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவும் இயல்புடையவர்கள். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் குரு பகவான் உங்கள் வாழ்வில் ஒரு புதிய திருப்பத்தை உருவாக்கப் போகிறார். பத்தாவது இடத்தில் குரு இருப்பது உங்கள் தொழில் மற்றும் சமூக பிரகாசத்தை மேம்படுத்தும். இந்த வீடியோவில் குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், பிள்ளைகள், பயணம் போன்ற ஒவ்வொரு தலைப்பிலும் குரு பெயர்ச்சி எப்படி உங்கள் வாழ்வை மாற்றும் என்பதை பார்க்கலாம். கன்னி ராசி பிறந்தவர்களுக்கு குடும்பம் என்பது மிகவும் முக்கியமானது. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறையும். குரு பகவான் பத்தாவது இடத்தில் இருப்பதால் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். குறிப்பாக உங்கள் பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களுடனான உறவு மேலும் பலப்படும். குடும்பத்தில் எந்தவிதமான பிரச்சினைகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அவை தீர்ந்து போகும். குரு பகவான் உங்கள் குடும்பத்தில் ஒரு புதிய ஒற்றுமையை உருவாக்கப் போகிறார். குறிப்பாக திருமண வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இந்த காலம் மிகவும் சாதகமானது. உங்கள் துணைவருடனான உறவு மேலும் பலப்படும் மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிகழும். கன்னி ராசி பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம் தொழில் மற்றும் வணிகத்தில் பெரிய வெற்றியை கொண்டு வரும். குரு பகவான் பத்தாவது இடத்தில் இருப்பது உங்கள் தொழில் வாழ்வில் ஒரு புதிய உயர்வை கொண்டு வரும். நீங்கள் எந்த துறையில் வேலை செய்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் பணி மேலும் மதிக்கப்படும் மற்றும் பதவி உயர்வு அல்லது புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வணிகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த காலம் மிகவும் சாதகமானது. புதிய வணிகத் திட்டங்கள் தொடங்குவதற்கு இது சரியான நேரம். குரு பகவான் உங்கள் வணிகத்தில் நல்ல லாபத்தை கொண்டு வரும் மற்றும் உங்கள் பெயரை மேலும் பிரபலமாக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் முயற்சிகள் எல்லாம் பலன் தரும் மற்றும் நீங்கள் பெரிய வெற்றியை அடையும். நிதித்துறையில் கன்னி ராசி பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம் மிகவும் சாதகமானது. குரு பகவான் பத்தாவது இடத்தில் இருப்பது உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய வருவாய் ஆதாரங்களை கண்டறியலாம் மற்றும் உங்கள் நிதிநிலை மேலும் உறுதிப்படும்.
முதலீடு செய்வதற்கு இந்த காலம் மிகவும் சரியானது. குரு பகவான் உங்கள் முதலீடுகளில் நல்ல லாபத்தை கொண்டு வரும். ஆனால் எந்த முதலீடும் முழு ஆராய்ச்சியுடன் செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதி ரீதியாக மிகவும் பாதுகாப்பாக இருப்பீர்கள் மற்றும் உங்கள் பொருளாதார நிலை மேலும் மேம்படும். ஆரோக்கியம் என்பது வாழ்வியல் மிக முக்கியமான அம்சம். கன்னி ராசி பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். குரு பகவான் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் எந்தவிதமான உடல் பிரச்சினைகளும் தீர்ந்து போகும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க முயற்சி செய்யுங்கள். சரியான உணவு மற்றும் உடற்பயிற்சி மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். குரு பகவான் உங்கள் ஆரோக்கியத்தில் ஒரு புதிய வெளிச்சத்தை கொண்டு வரும் மற்றும் நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். பிள்ளைகள் என்பது வாழ்வியல் மிகப்பெரிய பரிசு. கன்னி ராசி பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம் பிள்ளைகளுடனான உறவை மேலும் பலப்படுத்தும். குரு பகவான் உங்கள் பிள்ளைகளின் வளர்ச்சியில் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் மற்றும் அவர்களின் கல்வி மற்றும் தொழில் வாழ்வில் வெற்றியை கொண்டு வரும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பிள்ளைகளுடனான உறவு மேலும் பலப்படும். அவர்களின் வளர்ச்சியில் நீங்கள் பெருமை அடைவீர்கள் மற்றும் அவர்களின் வெற்றிகள் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். குரு பகவான் உங்கள் பிள்ளைகளின் வாழ்வில் ஒரு புதிய வெளிச்சத்தை கொண்டு வரும். பயணம் என்பது வாழ்வியல் மிக முக்கியமான அனுபவம். கன்னி ராசி பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலம் பயணத்தில் நல்ல வாய்ப்புகளை கொண்டு வரும். குரு பகவான் உங்கள் பயணத்தை மிகவும் சுவாரஸ்யமாக மாற்றும் மற்றும் நீங்கள் புதிய இடங்களைக் கண்டு மகிழலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளலாம் அல்லது உங்கள் வாழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை தேடலாம். குரு பகவான் உங்கள் பயணத்தை மிகவும் பயனுள்ளதாக மாற்றும் மற்றும் நீங்கள் புதிய அறிவை பெறலாம். guru peyarchi இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை காலகட்டம் கன்னி ராசி பிறந்தவர்களுக்கு மிகவும் சாதகமானது. குரு பகவான் உங்கள் வாழ்வில் ஒரு புதிய வெளிச்சத்தை கொண்டு வரும் மற்றும் நீங்கள் மிகவும் வெற்றிகரமாக இருப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், பிள்ளைகள் மற்றும் பயணம் போன்ற ஒவ்வொரு துறையிலும் நல்ல மாற்றங்கள் காத்திருக்கின்றன. குரு பகவானின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்வில் எப்போதும் இருக்கட்டும். இந்த குரு பெயர்ச்சி காலம் உங்கள் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கட்டும். நன்றி மற்றும் வாழ்த்துக்கள்.